தமிழகத்துல இயங்கி வர அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள்ல காலியாக இருக்கிற ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்போது வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணி காலியா இருக்கிற வேகன்சிஸை வந்து ஃபில் பண்ணிட்டு வராங்க. தற்பொழுது இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு முக்கியமான பிரஸ் ரிலீஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பிரஸ் ரிலீஸ் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை ரெஃபர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்க் கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்பு குழுல மறக்காம வந்து இணைங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான பிரஸ் நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பிரஸ் நியூஸ் படி வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 2 வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து 11/8/2025 அன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. அந்த நோட்டிபிகேஷன் படி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன், இந்த டெட்டுக்கான எக்ஸாமினேஷன் வந்து 1/11/2025 மற்றும் 2/11/2025 அன்னைக்கு எக்ஸாமினேஷன் வைக்கிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தற்போது நிர்வாக காரணங்களால் அந்த தேர்வுகள் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறதா வந்து தேதிகளை மாற்றி அமைச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மாற்றி அறிவிச்சிருக்க அந்த தேதிகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 15/11/2025 அன்னைக்கு தாள் 1, 16/11/2025 அன்னைக்கு தாள் 2 வந்து தேர்வு வந்து நடக்கிறதா இருக்கிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இது போன்ற TRB அப்புறம் TNPSC உள்ளிட்ட பல்வேறு தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் வந்து நீங்க ரெகுலராக தெரிஞ்சுக்கிட்டா மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.